ஹரே கிருஷ்ணா. பகவத் தரிசனத்திலிருந்து ஒரு கட்டுரை, பாகம் ரெண்டு. உறவுகள் கசந்ததால் கனவுகள் கலைந்ததா? வழங்கியவர் ஜீவன கௌர ஹரிதாஸ் பிரபு. ஆண்டி முதல் அரசன் வரை அனைவரும் துன்பத்தை தவிர்த்து இன்பமாக வாழவே விரும்புகின்றனர். நமது இன்ப துன்பங்களை பிறரிடம் பகிர்ந்து கொள்ளும் போது இன்பம் இரட்டிப்பாகும் என்றும் துன்பம் பாதியாக குறையும் என்றும் மக்கள் கூறுவது வழக்கம். எனவே மனித சமுதாயத்தில் கணவன், மனைவி, தாய், தந்தை, குழந்தை, சகோதரன், சகோதரி, தாத்தா, பாட்டி, நண்பன், அக்கம் பக்கத்தினர், உடன் பணிபுரிவோர் என உறவு முறைகளின் பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது. உறவுகளை அடிப்படையாக கொண்டே குடும்பமும் சமுதாயமும் இயங்குகின்றன. பலர் குடும்ப உறுப்பினர்களின் மகிழ்ச்சியே தமது மகிழ்ச்சி என வாழ்கின்றனர். குடும்ப உறுப்பினர்களிடம் ஒருவர் பல்வேறு உணர்ச்சிகளை வெளிப்படுத்தினாலும் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக எந்த ஒரு தியாகத்தையும் ஏற்கின்றனர். இவற்றிலிருந்து உறவுகளில் கிடைக்கும் அன்பு, பாசம், நேசத்திற்கு மனிதன் இயற்கையாக கட்டுப்படுகிறான் என்பதை அறிய முடிகிறது. உடையும் உறவுகள். இருப்பினும் சில தருணங்களில் இத்தகைய உறவினர்களுக்கிடையே உண்டாகும் தேவையற்ற சந்தேகம், வீண் பிடிவாதம், வஞ்சனை, பொறாமை, சொத்து பிரச்சனை முதலியவற்றால் பல வருடங்களாக தொடர்ந்த அன்பான உறவுகளும் அருமையான நட்புகளும் கூட உடைந்து விடுகின்றன. கோபம், மனதை புண்படுத்தும் சொற்கள் மற்றும் சரியான புரிந்துணர்வு இல்லாமையும் கூட உறவுகள் உடைவதற்கு காரணமாகின்றன. இவ்வாறு சிதைவுற்ற உறவுகளை சீர்படுத்த முயலும் போது கவலை, துன்பம், ஏமாற்றம் மற்றும் பயமே மிஞ்சுகிறது. இன்றைய சூழ்நிலையில் இளம் சமூகத்தினர்களுக்கு இடையிலான உறவுகளில் ஏற்படும் பிரச்சனைகள் சமூகத்திற்கு மாபெரும் அச்சுறுத்தலாக விளங்குகின்றன. இளமையின் இயலாமை. ஒரு யுவனும் யுவதியும் காதலிக்கும் போது, அதாவது ஒரு பெண்ணும் ஆணும் காதலிக்கும் போது, அவர்களுக்கிடையிலான அன்பு முதலில் பிரமிப்பாகவும் இனிமையாகவும் உணரப்படுகிறது. ஆனால் காலம் செல்ல செல்ல அதே உறவை சலிப்பாகவும் தொல்லையாகவும் எண்ணி இறுதியில் பிரிந்து விடுகின்றனர். இதனை ஜீரணிக்க இயலாத சிலர் வலி தாங்க முடியாமல் தங்களுக்குள்ளேயே அழுது புலம்புகின்றனர். அச்சமயத்தில் தங்களது வாழ்வையே தொலைத்து விட்டதாகவும் தங்களை புரிந்து கொண்டு ஆறுதல் கூற யாரும் இல்லையே என்றும் ஏங்குகின்றனர். இவர்களைப் போலவே சமூகத்திற்கு அஞ்சி வாழும் பலர் தங்களது உறவுகளில் விரிசல் ஏற்படும் போது சமூகம் தம்மை கவனிப்பதில்லை என எண்ணுகின்றனர். வாழ்வின் கசப்பான அனுபவத்தினால் தனிமையை நாடுகின்றனர். ஒருவர் மற்றவர் மீது கொண்டிருந்த அன்பின் ஆழத்தை பொறுத்து அவர்களது துன்பத்தின் அளவு மாறுபடுகிறது. சில நேரங்களில் நெருங்கிய உறவுகளினால் உண்டாகும் ஏமாற்றம் அவர்களை தற்கொலை வரை செல்ல தூண்டுகிறது. உறவுகள் கசந்ததால் வாழ்வின் எல்லா கனவுகளும் கலைந்து விட்டதாக எண்ணுகின்றனர். இப்படியான வாழ்வே வேண்டாம் என்று வெறுப்பவர்களுக்கு புத்துணர்ச்சி அளித்திடும் ஒரு நற்செய்தி காத்து கொண்டிருக்கிறது. உண்மையான உறவு முறைகள் அனைத்தும் ஆன்மீக உலகில் நித்தியமாக காணப்படுகின்றன. தீர்வு இலவசம். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சுமார் அஞ்சூறு வருடங்களுக்கு முன்னர் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவாக அவதரித்தார். அவர் எந்தவித பேதமுமின்றி மக்களின் மனப்போராட்டத்திற்கான தீர்வு என்னும் நற்செய்தியை அனைவருக்கும் இலவசமாக வழங்கினார். இலவசம் என்பதால் இதன் மதிப்பை குறைத்து எடை போடக்கூடாது. சைதன்ய மகாபிரபு தமது காரணமற்ற கருணையினால் உன்னதமான பொக்கிஷத்தை அடைவதற்கான வழியையும் ஆலோசனையையும் கூறியுள்ளார். இதை அனைவரும் தயவு செய்து கவனமுடன் கேட்பீராக. உண்மையான உறவு முறையும் அதன் பிம்பமும். சைதன்ய மகாபிரபு கூறுகிறார், எல்லா ஜீவன்களும் பகவான் கிருஷ்ணரிடம் நித்தியமான தெய்வீக உறவை கொண்டுள்ளனர். பாசமும் பற்றுதலும் உடைய உறவு முறைகளை தேடும் படலம் நாம் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடனான தெய்வீக உறவினை புதுப்பிக்கும் போது முடிவடைகின்றது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஸ்வரூபம் ஆனந்தமயமானது. மேலும் இந்த ஆனந்தம் ஒவ்வொரு கணமும் மேன்மேலும் அதிகரித்து கொண்டே செல்கிறது. இந்த ஆனந்த ஸ்வரூபமே பல தெய்வீக லீலைகளுக்கு வித்தாக அமைகின்றது. நாம் வாழும் இந்த பௌதிக உலகில் உள்ள உறவுகளோ துன்பம், அறியாமை மற்றும் மறுபிறவியை கொடுக்க வல்லது. இதற்கு நேர்மாறாக ஆனந்தமே வடிவான கிருஷ்ணருடனான உறவானது உன்னதமான பேரானந்தத்தை வழங்கக்கூடியது. இவ்வுலகில் நாம் காணும் எல்லா உறவுகளும் கிருஷ்ணருடனான தெய்வீக உறவின் பிம்பமே. இந்த உறவுகளின் உண்மை வடிவம் ஆன்மீக உலகில் காணப்படுகிறது. பௌதிக உலகம் ஆன்மீக உலகின் பிம்பமாகும். ஆன்மீக உலகில் கணவன் மனைவி உறவு, பெற்றோர் பிள்ளை உறவு, நட்பு, எஜமானர் சேவகன் உறவு முதலிய எல்லா உறவுகளும் தூய்மையான நிலையில் காணப்படுகின்றன. ஆன்மீக உலகில் இம்மாதிரியான உறவுகள் உள்ளனவா என சிலர் சந்தேகிக்கலாம். உண்மை என்னவெனில், ஆன்மீக உலகில் காணப்படும் உறவுகளே பௌதிக உலகில் ஒரு பிம்பமாக வெளிப்படுகிறது. இவ்வுலகில் காணப்படும் உறவுகள் அனைத்தும் ஆன்மீக உலகிலும் கிடைக்கப்பெறும் என்பதை கேட்கும் போது நம்பிக்கையும் உற்சாகமும் புத்துணர்ச்சியும் ஏற்படுகின்றன. சாஸ்திர ஞானம் உடையவர்கள் பௌதிக உலகில் உள்ள உறவு முறைகள் ஆன்மீக உலகில் உள்ள உறவு முறைகளின் பிம்பம் என்பதை எளிதாக உணர்கின்றனர். பௌதிக உலகில் உள்ள உறவு முறை ஏமாற்றத்தை வழங்கலாம். ஆன்மீக உலகிலோ கிருஷ்ணர் அனைத்து ஜீவன்களின் விருப்பத்தையும் பூர்த்தி செய்கிறார். பிருந்தாவன வாசிகள் கிருஷ்ணரிடம் செலுத்தும் உறவு எல்லையற்ற அன்பின் உறவாகும். எல்லையற்ற அன்பு.
கலப்படமற்ற தூய பக்தியின் மூலம் கிருஷ்ணருடனான இந்த தெய்வீக உறவினை ஒருவர் வளர்த்து கொள்கிறார். இத்தகைய தூய பக்தர்களுக்கும் பகவான் கிருஷ்ணருக்கும் இடையில் அன்பு பரிமாற்றத்தின் போட்டி நித்தியமாக நடைபெறுகிறது. இத்தகைய பக்தர்கள் பகவான் கிருஷ்ணரின் எண்ணற்ற ரூபங்களுடன் ஆன்மீக உலகில் உள்ள பல்வேறு கிரகங்களில் வசிக்கும் போதிலும் விருந்தாவனத்தில் வசிக்கும் பக்தர்களே தலை சிறந்தவர்களாக கருதப்படுகின்றனர். ஏனெனில் கிருஷ்ணர் விருந்தாவனத்தில் தமது அசாதாரண வலிமையை பல தருணங்களில் வெளிப்படுத்தினாலும் அவரை பகவானாக ஏற்க மறுக்கும் அளவிற்கு விருந்தாவனவாசிகள் அவர் மீது எல்லையற்ற அன்பினை கொண்டுள்ளனர். கிருஷ்ணரும் தன்னை பகவான் என நிரூபித்து பக்தர்களுடனான உறவில் இடைவெளியை ஏற்படுத்த விரும்புவதில்லை. பக்தர்கள் கிருஷ்ணரை தங்களுடனான உறவிலேயே அடையாளப்படுத்த விரும்புகின்றனர். ஆன்மீக உலகில் உள்ள திகைப்பு, நகைச்சுவை, போட்டி, வாக்குவாதம் முதலிய பலவித உணர்ச்சிகள் அந்த உறவில் நெருக்கத்தை ஏற்படுத்தக்கூடியவை. சுருக்கமாக கூறினால் கிருஷ்ணரிடம் கிடைக்கக்கூடிய ஆனந்தத்தையே ஜீவன்கள் இவ்வுலகில் மற்ற ஜீவன்களுடனான உறவின் மூலமாக தேடி அலைந்து ஏமாற்றம் அடைகின்றனர். கிருஷ்ணரே ஆனந்தத்தின் இருப்பிடம் என்பதை வீழ்ச்சியடைந்த ஜீவன்கள் உணருவதில்லை. தீர்வு திருநாம உச்சாடனம். கிருஷ்ணருடனான உறவில் நாம் அடையக்கூடிய ஆனந்தத்தின் அளவு கடலை போன்றது, அதிகரித்து கொண்டே செல்லும் தன்மையுடையது. ஒரு ஜீவன் மற்றொரு ஜீவனை முழுமையாக திருப்தி செய்ய முடியாது. பௌதிக உலகில் கிருஷ்ணர் பல அதிசய லீலைகளை அரங்கேற்றி ஜீவன்களுக்கு அழைப்பு விடுகிறார். சேவகன், நண்பன், பெற்றோர், தெய்வீக காதலி என பல உறவுகளில் ஜீவன் கிருஷ்ணருக்கு சேவை செய்யலாம். எண்ணற்ற ஜீவன்கள் இத்தகைய சேவைகளை விருந்தாவனத்தில் செய்து வருகின்றனர். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடனான உறவினை புதுப்பித்துக் கொள்ள சைதன்ய மகாபிரபு பகவானின் திருநாம உச்சாடனம் என்னும் சுலபமான வழிமுறையை அறிமுகப்படுத்தியுள்ளார். எனவே நாம் அனைவரும் தினமும் ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை உச்சரித்து கிருஷ்ணருடனான உறவை புதுப்பித்து பேரானந்த கடலில் மூழ்குவோமாக. மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் வேறொரு கட்டுரையை வாசிக்கலாம். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.